பிரியா.
என்னங்க அத்தை?
எனக்கு வெளியில போற வேலை கொஞ்சம் இருக்குமா, பிள்ளைங்களை பாத்துக்க, அதான் சொல்லிட்டு போலான்னு கூப்பிட்டேம்மா. போயிட்டு வரட்டுமா? வேளாங்கண்ணி அக்கா.
என்னங்க ஆண்டி, வாங்க.
உங்க மாமியார் எங்கம்மா?
இந்த இப்பதான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு போனாங்க ஆண்டி.
அவங்க எனக்கு பணம் தரணுமா, வரவு கொண்டு வர சொல்றியா?
ம், சரிங்க ஆண்டி, சொல்றேன். இவங்க கடை வாங்கிக்கிட்டு அலையுறாங்களா? வீட்டுல வந்து கேக்குறாங்க கடன் காசு, அப்படி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரட்டும், என்னன்னு கேக்குறேன்.
எப்பா வெயில்ல போயிட்டு வரவங்களே மயக்கமே வந்துடுது, கிரு கிரு கிருன்னு. யா அம்மாடி பிரியா.
என்னங்க அத்தை, போன வேலை முடிஞ்சா?
முடிஞ்சுமா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில அதான் சிக்கன் ஏதாச்சும் வாங்கிட்டு வரலான்னு போனேன். போன இடத்துல மட்டனே இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு தக்காளி தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேம்மா. இந்தம்மா குழம்பு சோறு ஆக்கிரு.
இதெல்லாம் இருக்கட்டும், எங்க எங்க கடை வாங்கி வச்சிருக்கீங்க? உங்க ஃப்ரெண்டு மாலதி ஆண்டி வராங்க, வந்து கடன் காசு கொடுக்கணும்னு கேட்டு போறாங்க.
ஏம்மா நான் போய் கடை வாங்குவேனாமா? அவங்க கடைங்காசுன்னு கேட்டிருக்க மாட்டாங்க, காசுன்னு கேட்டிருப்பாங்க. ஏம்மா எனக்கு 2-3 பேர பிள்ளைங்க இருக்குல்ல, அது வாசிதானா தீபாவளி முடிஞ்சோடனே ஒரு 500 500 ரூபா மாசம் சீட்டு போட ஆரம்பிச்சேன். என் பேர பிள்ளைங்களுக்கு என் கையால துணிமணி எடுத்து கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குல்ல, அது வாசிதான் அவங்ககிட்ட சீட்டு போட்டேன். அதை தான் வந்து கேட்டிருப்பா, நான் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், அதை வந்து கேட்டிருப்பா. அதை தப்பா புரிஞ்சுட்டு இவ்வளோ தூரம் பேசுறியம்மா என்னைய.
ஐயோ அத்தை, காசுன்னு கேட்டதுமே நான் கடன் காசு தான் கேக்குறாங்கன்னு உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அத்தை, சாரி அத்தை.
நீ சொன்னதுனால நான் கோவிச்சுக்கலம்மா. ஏன்னா ஒரு காலத்துல நான் அங்கே இங்கே கடை வாங்கி வச்சிருந்தேல, நீ தானே கட்டி விட்ட, அது வாசியும் கொஞ்சம் பயத்துல கேட்டிருப்ப. சரிம்மா, இதை போய் சமையலை முடிச்சிருமா.